திமுக கூட்டணியில் பிளவை ஏற்படுத்த மத்திய அரசு முயற்சிப்பதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே.பாலகிருஷ்ணன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக மதுரையில் அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ஏற்கனவே நாட்டில் இருக்கிற எல்லா பெரும்பகுதியான அரசியல் கட்சிகள், இந்தியா கூட்டணி கட்சிகள் எல்லாருமே இது வந்து நாட்டுக்கு பொருத்தமில்லாத ஒரு திட்டம், இது செயல்படுத்த முடியாத திட்டம் என்று ஏற்கனவே பல கட்டங்களில் சொல்லிட்டாங்க. அதாவது ஒரே அறுபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் நாட்டில் நாடாளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் ஒன்றா தான் நடந்தது. ஆனால் அதற்கு பிறகு மத்தியிலேயும் மாநிலத்திலேயும் அடிக்கடி ஆட்சி மாற்றங்கள் ஏற்படுகிற போது ஒரு நேரத்தில் மத்திய தேர்தல், ஒரு நேரத்தில் நான் சட்டமன்ற தேர்தல் மாறி மாறி நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஒரே நாடு ஒரே தேர்தல்-னு எப்படி இவங்க நடத்த முடியும்? இப்போ இப்போ மத்திய அரசு, இப்போ கூட்டணி அரசாங்கம் இருக்குது. நாளைக்கு ஒருவேளை நிதிஷ்குமாரோ சந்திரபாபு நாயுடோ வாபஸ் வாங்கிட்டா மோடி அரசாங்கம் கவிழ்ந்து போகும். இன்னொரு ஆட்சி அமைக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டால் இந்தியாவில் ஒரு தேர்தல் நடத்தித்தானே ஆகணும். அடுத்த ஐந்தாண்டு வரைக்கும் தேர்தலே இல்லாமல் ஜனாதிபதி ஆட்சியை இந்த மத்தியில் நடத்த முடியுமா? அது மாதிரி ஒரு மாநிலத்தில் கூட்டணி ஆட்சிகள் கவிழ்ந்து போனால் அடுத்த ஒரு தேர்தல் நடக்க தான் செய்யும். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மூணு ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் அரசு கவுந்து போச்சுன்னா ஒரு இடைத்தேர்தல் நடக்குமா? அது மீதி இருக்கிற ரெண்டு வருஷத்துக்கு மட்டும்தான் அந்த இடைத்தேர்தல் இருக்குமா? அப்புறம் திரும்ப அஞ்சு வருஷம் முடிஞ்ச உடனே ரெண்டு வருஷம் முடிஞ்ச உடனே ஒரு தேர்தல் வருங்கிறாங்க. வழக்கமாக வந்து ஒரு தேர்தல் நடந்தால் அதில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் ஐந்து ஆண்டு காலம் சட்டமன்றமாக பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவங்க இடையில ஒரு அரசாங்கம் கவுத்து போயிட்டால் தேர்தல் நடந்தால் மீதி இருக்கிற காலத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கோ ஒரு வருஷம் இருக்கும்னா அது என்ன ஆட்சியை நடத்த முடியும்? ஆகவே அவங்களுடைய நோக்கம் என்னென்னா, மாநிலங்களை பூரா ஒழிச்சு கட்டி மாநிலங்களில் ஆட்சியே இல்லாமல் ஒரு கந்தரகோலத்தை உருவாக்கி ஒரு அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வருவதற்கான ஒரு திட்டமிட்ட ஏற்பாடு. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி அது என்ன தேவை இருக்குங்கிறது தான் கேள்வி.